வணக்கம் உச்ச தீர்ப்புக்கு பிறகு ஆளுநருக்கும் மாநில அரசுக்குமான மோதல் போக்கு வந்து இன்னும் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம் ஆளுநர் வந்து துணைவேந்தர்கள் மாநாட் மாநாட்டை ஊட்டியில் நடத்தினார் அந்த மாநாட்டிலும் மாநில அரசு மேலே பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு இது என்ன அவசர நிலை காலமா அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு துணைவேந்தர்களை மிரட்டி இந்த மாநாட்டிற்கு வரவிடாமல் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்னும் சொல்ல ஊட்டியில் தங்கியிருந்த துணைவேந்தர் ஒருவர் அறையை தட்டி நீங்கள் வீடு போய் சேர மாட்டீங்க அப்படின்னு மிரட்டியிருக்கிறாங்க அதனால எல்லா துணைவேந்தர்கள்ட்டையும் நான் உங்கள் பாதுகாப்பு முக்கியம் நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இதெல்லாம் மறுத்து பேசியிருக்கிறாரு அவர் தான் வந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு நீங்களுமே கூட ஒரு பதிவு போட்டிருந்தீங்க எப்படி பார்க்குறீங்க இல்லை சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகு அப்படிங்கிறது வந்து மோதல் போக்கு முதல்ல தான் இருந்தது மோதலை வந்து தமிழ்நாடு அரசு இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சர் அவர் விரும்பி அதை செய்யலை தமிழ்நாடு அரசோட இணக்கமாக இல்லாமல் ஒரு மோதல் போக்கை அந்த கவர்னர் ஆளுநர் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார் தமிழ்நாடு அரசுன்னு சொல்ல மாட்டேன் அப்புறம் வந்து கவர்னர் அருகில் எழுதி கொடுத்த விஷயத்தில் வந்து திராவிடன்னு சொல்ல மாட்டேன் பெரியார் பேர் சொல்ல மாட்டேன் அம்பேத்கர் பேர் சொல்ல மாட்டேங்கிறதெல்லாம் அவரு தான் பண்ணார் இப்போ மோதல் போக்குங்கிறத வந்து தமிழ்நாடு அரசு நிகழ்த்தல மாறாக தமிழ்நாடு அரசோட மோதல் போக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இன்னொரு தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்ப பல விஷயங்களை வந்து கிடப்புல போட்டுட்டு அதை வந்து கெட்பாரற்று வச்சிருந்தாரு அதுக்கெல்லாம் முடிவு செய்யும் விதமாக சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்ததுங்கிறது கவர்னருக்கு இந்த ரவி ஆளுநர் ரவிக்கு ஒரு பெரிய அடி அது அதை அவர் எதிர்பார்க்கல ஒன்றிய அரசோட ஆதரவும் பாஜக அரசோட ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி அவர் மாநில ச மாநில தலைவர் மாதிரி இயங்கிக்கிட்டு இருந்தாரு அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் திமுக போட்ட வழக்கின் விவகாரமாக அவர் கொடுத்த தீர்ப்புங்கிறது அவருக்கு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க இருக்கிற ஆளுநர்கள் பாஜக ஆளுநர்கள் எப்படி இப்போ பாஜக இல்லாத மாநில ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அதற்கு எல்லாமே ஒரு முடிவுரையாக தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அந்த தீர்ப்பை வந்து பெற்றுக் கொடுத்துருக்கிறார்கள் ஒரு முக்கியமான விஷயம் அதில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னு சொன்னால் கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்குது பொதுப்பட்டியலில் எமர்ஜென்சி காலத்தில் போனது கல்வி அப்போது மாநில அரசும் பண்ண அதை பண்ண முடியும் ஒன்றிய அரசும் பண்ண முடியுங்கிற சூழலில் உயர்கல்வியில் வந்து பல்கலைக்கழகங்களில் வந்து ஒன்றிய அரசோட செல்வாக்கு தான் ஓங்கி இருக்குது அதன் பிரமுகராக வந்து ஆளுநர் வந்து அவரே வேந்தராக இருந்து அவரே அதை வழி நடத்துகிறாரு அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் அவர் சொல்கிற விஷயங்கள் தான் அங்கே நடக்கிறோம் மாநில அரசுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூட அதில் செயல்பட முடியாத ஒரு சூழலெல்லாம் அவர் ஏற்படுத்தி வச்சிருந்தார் அதற்கெல்லாம் முடிவுரை பண்ணி இனி வந்து வேந்தர்களாக வந்து முதலமைச்சரே இருக்க முடியுங்கிற தீர்ப்பை பெற்றுக் கொடுத்ததுங்கிறது முழுமையான ஒரு தோல்வி தோல்வி மட்டும் இல்லை ஒரு பெருத்த அவமானத்தை சந்திச்சிட்டார் ரவி இதை அவர் எதிர்பார்க்கவே இல்ல நம்ம எல்லாம் பெரிய அல்ல எல்லாம் நமக்கு பெரிய சர்வ அதிகாரமும் பிறந்த ஒரு நபரா நம்ம இருக்கிறோம் ஒன்றிய அரசு அதிகாரத்திடமும் இருக்கிறோங்கிறவருக்கு வந்து ஒரு பெரிய அவமானமும் அவரோட அவரோட அதிகாரத்தை வந்து சரியா வரையறுத்து சுப்ரீம் கோர்ட் சொன்னதுங்கிறது ஒரு பெரிய அடி அந்த மாநாட்டை துணைவேந்தர்கள் புறக்கணிக்கல இல்ல அதுக்கு அதை என்ன பண்ணாருன்னா அதுக்கு வந்து குப்ரா விழுந்தாலும் மீசலை மண் ஓட்டலன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல அது மாதிரி தன்னை வந்து தான் திருப்பியும் ப பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறேன்னு காட்டுறதுக்காக தன்னோட கைப்பிள்ளையாக இருக்கிற துணைவந்தரோட கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தலாம் நம்ம சொன்னால் எது வரும்பான்னு கேட்பாங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் அவர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு அப்போ அந்த ஊட்டியில் நடந்த அந்த இதில் வந்து அவர் பேசின அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன் அவர் மூஞ்சி வெளியே போயிருக்குது வழக்கமாக இருக்கிற அந்த திமுத்தனமா பேசுறது ஒன்றிய அரசு அந்த பின்புலத்தில் இருந்துக்கிட்டு மாநில அரசுக்கு எதிராக பேசுற மமதையா பேசுறது மிக மோசமா பேசுறது ஜெய் ஸ்ரீராம் எல்லாம் கல்வி நிறுவனங்களை போய் சொல்ற ஒரு மோசமான ஒரு நபரா இருந்தாரு நீங்க இவ்வளவு சொல்றீங்க ஜெய்ஸ்ரீராம ஒரு கல்வி நிறுவனத்தில் போய் கவர்னர் சொன்ன ஒரு மோசடியான நபர் தானே இவர் அதையெல்லாம் வந்து ரவுண்ட் பண்ணி அவரை அடிச்சு அடியில் வந்து அவருக்கு வெளியே போயிருக்குது அதை தன்னை ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறதுக்கும் தனக்கு அதிகாரம் இருக்கிறதுக்காக தான் அங்கே இருந்தார் ஆனால் ஒரு துணைவந்தர்கள் கூட அங்கே போகலை குறிப்பாக போனவங்க கூட பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் தான் போயிருக்கிறாங்க யாரும் போகல அவர் சொல்றது என்னன்னா இவங்களை மிரட்டினாங்க கந்தைங்க சொல்கிற கதவை தட்டினாங்க அது சொன்னாங்கன்னு அதையெல்லாம் அந்த துணைவேந்தர்கள் தான் சொல்லணும் இவர் தானே சொல்கிறாரு வராதவங்க மேலே இவர் என்ன சொல்கிறாரு வராததுக்கு காரணம் என்னென்னா மாநில அரசுல அவர்கள் மிரட்டிட்டாங்க இவங்க வந்து எமர்ஜென்சி வந்துருச்சாங்கிறார் எமர்ஜென்சியை மாநில அரசு நடைமுறைப்படுத்த முடியாது ஒன்றிய அரசு தான் நடைமுறைப்படுத்த முடியாது அது கூட அவருக்கு தெரியல ஒரு நாட்டில் ஒரு ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தணும்னா அது ஒன்றிய அரசு தான் பண்ண முடியும் ஒரு மாநில அரசை வந்து டிஸ்மிஸ் பண்ண முடியும்னாலும் அந்த அதிகாரமும் ஒன்றிய அரசு தான் இருக்குது அது கவர்னர் மூலமாக தான் நிறைவேற்ற முடியும் அப்போ அது கூட தெரியாமல் வந்து இங்கே என்ன எமர்ஜென்சி நடக்குது அங்கே என்ன நடக்குதுன்னு பேசுகிறாருன்னா நீங்கள் தானே உங்கள் கட்டுப்பாட்டில் தானே துணைவேந்தர்லாம் இருக்கிறாங்க ஏன் அவங்க வரலைங்கிறத ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுக்கு கைப்பாவாக இருந்தி உங்களுக்கு எதிராக பா அறிவித்து தான் அங்கே வந்திருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதித்து தான் துணைவேந்தர்கள் போகல அப்போ அவங்க போனது எங்களை மிரட்டினாங்க அப்படின்னு சொன்னா அவங்க தான் அதை சொல்லணும் எங்களை மிரட்டினாங்க உங்களுக்கு உங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க அவங்க நீங்க சொல்ல வேண்டியது தானே என்ன மிரட்டினாங்க அவங்க எங்களை வந்து அவங்க வீட்டை கதவை தட்டி கூப்பிட்டாங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு மாநில என்ன மிரட்டுச்சுன்னு துணைவேந்தர்கள் சொல்லணும் அதை நீங்கள் சொல்லக்கூடாது அப்போ மீண்டும் என்ன பண்றாருன்னா அது மாநில அரசுக்கு மேல ஒரு அவது உர சொல்ற வேலையை தொடர்ந்து பார்க்க இல்ல இப்போ துணை ஜனாதிபதி ஜெகத் ஜெகதீப் தன்கர் வந்து அந்த இதுல கலந்துக்கிறாரு மாநாட்டில் கலந்துக்கிறாரு இப்போ அவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியினர் சில கட்சி அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க அதிகாரத்தில் இருக்குது மாநில அரசு அதிகாரத்தில் இருக்கும் போது அவங்க வர ஜனாதிபதியோ துணை ஜனாதிபதியோ மோடியோ வந்தாலும் வரவேற்க வேண்டிய கடமை மாநில அரசுக்கு இருக்குது அந்த மா அந்த தொகுதியோட நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து ஆராசா அந்த முறையில் அவர் தான் போறாரு இல்ல மத்திய அரசு பிரதிநிதிகளை மாநில அரசு வரவேற்காத மாநிலங்களும் இருக்குல்ல இல்ல இவங்க அந்த துணைவேந்தர் மாநாட்ட வந்து இவங்க இப்ப திட்டம் மட்டும் புறக்கணிக்கலங்கறத சொல்ற தமிழக அரசு அதுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் பண்ணல அப்படிங்கிறது ஆராசா போய் கொடுத்த ஜனாதிபதி அதுவே ஒரு சாட்சியை தானே இருக்குது உங்களுக்கு நீங்களே அது கேள்வி கேட்குறீங்க மிரட்டினாங்கிறீங்க இன்னொரு படத்தில் ஆர்ஆசா பூச்சண்டு கொடுத்தாருங்கிறீங்க ரெண்டும் ஏதாவது ஒன்றா தானே இருக்க முடியும் ஆராசா பூச்சண்டு கொடுத்தது என்பது தொலைவந்தர்கள் மாநாட்டை ஆதரிச்சதுக்காக கொடுத்ததில்லை அவர் ஜனாதிபதியை வரவேற்பதற்காக கொடுத்தார் அவ்வளவுதான் ஜனாதிபதி எதற்காக வந்தார்னா அதுக்காக மட்டும் ஜனாதிபதி வரல இன்னும் அங்கே தான் இருக்கிறார் ஜனாதிபதி பல்வேறு அரசு நிகழ்ச்சிகள் அவர் கலந்துக்கிட்டுதான் இருக்கிறார் அதன் பொருட்டு ஆர்ஸ்ஆர் நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற ஒரு வரவேற்பு கொடுத்துருக்குறாரு மற்ற அமைச்சர்களும் போய் வரவேற்பிருக்குறாங்கங்கிறது அந்த முறைக்காக தான் போயிருக்கிறாங்களே தவிர இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை ஆனால் இப்போ ஆர் என் ரவி அவர் டெல்லிக்கே போயிருவார் அவர் மாற்றிடுவாங்க அப்படின்லாம் பல விஷயங்கள் பேசப்பட்டது ஆனால் ஒன்றும் நடக்கலையே இல்லை அவர் மாத் அவங்க அவங்க அதிகாரத்தில் தான் இருக்கிறாங்க போகணும்னு அவர் வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு என்ன சொன்னாங்கன்னா கவர்னர் இவ்வளோ மோசமாக போது இங்கே இருக்கிற எதிர்கட்சியை சேர்ந்தவனுக்கு சூடு சொரணை இருந்தால் ராஜினாமா பண்ணிட்டு போ நீ முற்றிலுமா தோல்வி அடைச்சிட்டல இப்போ உனக்கு நம்ம வந்து சொல்லலை சுப்ரீம் கோர்ட்டு தானே உனக்கு எதிராக ஒரு அவர் ஒரு நடவடிக்கை பண்ணிருக்குது அப்போ நீ தோற்று போயிட்டேன்னா நீ ராஜினாமா பண்ணிட்டு போனோம் நேர்மையான ஆளாக இருந்தால் ராஜினாமா பண்ணிட்டு போனோம் அவர் தான் நேர்மையான ஆள் இல்லை அவர் எப்படி ராஜினாமா பண்ணுவார் நான் அதை சொல்லலை அவர் ராஜினாமா பண்ணிட்டு போனாலும் போகாட்டில் அவர் தோற்று போயிட்டார் அவருக்கு இன்னும் சொல்ல சரியா சொல்லணும்னா அவர் இருக்கிறது தான் நல்லது தான் அங்கதுறேன் ஏன்னா அவரோட அந்த முறை தவறிய மிக மோசமான இந்த நடைமுறைக்கு தான் இங்கே நம்ம ஒரு எழுச்சியான அரசியலை செய்வதற்கு காரணமாக இருந்திருக்குது இன்றைக்கி வந்து இந்தியாவில் எல்லா மா மாநில முதலமைச்சர்களும் வந்து ஒரு வேந்தரா இருக்க முடியும் பல்கலைக்கழகங்கிற தீர்ப்பை இன்றைக்கி முதலமைச்சர் பெற்றுக் கொடுத்துருக்கிறார் அது எப்படி வந்ததுன்னா இந்த கவர்னருக்கு எதிரான நடவடிக்கையின் மூலமாக தான் இவ்வளோ ஒரு புரட்சிகரமான ஒரு தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம முதலமைச்சர் வாங்கி கொடுக்க முடிகிறது இப்போ வேந்தரா வந்து இவர் மட்டும் இல்லை பாஜக ஆளுகிற மாநிலங்கள் இருக்கிற பாஜக முதலமைச்சர் கூட வேந்தராக முடியும் அத ரைட்ஸாக இன்றைக்கி நம்ம திராவிட மாடல் முதல்வர் தான் வாங்கி கொடுத்துருக்குறாருல்ல அது எப்படி வந்ததுன்னா இந்த கவர்னருக்கு எதிரான நடவடிக்கை மூலமாக தான் கிடச்சிருக்குதுங்கிறதுனால இன்னொரு புறத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட கான்செப்டுக்கு எதிரான ஒரு அவரோட நடவடிக்கைகள் இங்கே திராவிட எழுச்சியை வந்து சட்ட ரீதியாக நிரூபிக்கிற ஒரு வாய்ப்பாகவும் அமையுதுங்கிறதுனால அவர் போனாலும் பிரச்சனை இல்லை போகாட்டில் நமக்கு பிரச்சனை கோவையில் தாவேக்கா பூத் கமிட்டி கருத்தரங்கம் நடக்குது அதில் விஜய் கலந்துக்கிறாரு திமுக அதிமுக கடுத்து மூணாவது கட்சியாக பூத் கமிட்டியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறது தாவேக்கா தான் அப்படின்லாம் பேசிக்கிறாங்க எப்படி பார்க்குறீங்க பூத் கமிட்டின்னு ஒன்று இருக்கிறது அவருக்கு தெரியுமா இல்லை அந்த கருத்தரங்கம் தானே அதுக்காக தான் போயிருக்கிறாங்க எனக்கு அவர் கட்சியை ஆரம்பித்து அவர் ஒரு பிரமுகராக இருக்கிறாரு ஸ்டார் எல்லாருக்கும் தெரியும் குழந்தைகள் வந்து வரைக்கும் தெரியும் அவர் திருப்பி ஒரு அரசியல் அவர் தலைவராக வர்றதுலாம் தெரிஞ்சு வரதான்னு வச்சுக்கோங்க ஆனால் அதில் இந்த புஷியானந்தன் ஒருத்தர் பிரமுகர் ஆகிட்டாருங்க புஷி ஆனந்தன் ஒருத்தர் யாருன்னே தெரியல ஒரு அவருக்கு இதுல என்ன வேடிக்கைன்னா அதுல வர பிரம்புவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா விஜயே பரவாயில்லங்கிற மாதிரி அவ்வளவு பெரிய அறிஞர்களா வர இருக்கிறாங்க கருத்து சொல்றதுல அப்ப அந்த கட்சிக்கு ஒருத்த பூத் கமிட்டி நடந்தது இப்ப நீங்க அந்த செய்தியோட நீங்க காமிச்ச செய்தியை தான் பார்த்தேன் அதுல வந்து சிறுவர் சிறுமியர்கள் ஓட்டு போடுவதற்கான வயது வராத சிறுவர் சிறுமீர்கள்லாம் பூத் ஏஜெண்டா போடுறதா செய்தி வருது கலந்துக்கிறாங்க அவங்களுக்கு போட்டோல்லாம் எடுக்கிறாங்கன்னு வந்திருக்கு

அவர் என்ன நினைக்கிறாங்க அவர் படம் ரிலீஸ் ஆனால் எப்படி போய் குழந்தைகளெலாம் பார்ப்பாங்களோ அது மாதிரி இதுவும் நினச்சி வந்துருக்கிறாங்க பிள்ளைக்கிறது அவங்களுக்கு தெரியலாம் இப்போ தலைவருக்கும் அந்த புசியானதுக்கும் தெரியணும்ல அவங்க என்னென்ன சொல்கிறேன் அவங்க முதல்ல அவங்களுக்கு முதல்ல ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்டில் விஜய் வந்து கேள்வி கேட்கணும் ஓட்டு போடுறதுக்கான வயது என்ன அப்படின்னு விஜய் கிட்ட ஒரு பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்கணும் அது என்ன வயசுங்கிறத அவருக்கு சரியாக சொல்லிட்டாருன்னா பூத் கமிட்டி அவர் வச்சது சரிதான் அவரை வந்து எலெக்ஷனை வந்து லீட் பண்ணி கொண்டு போகிறோம்னு நம்பலாம் அதனால் நகைச்சிக்காக சொல்லலை கிட்ட ஓட்டு போடுவதற்கான வயது வரம்பு என்ன எந்த வயது வந்தா ஓட்டு போடலாம் அப்படிங்கறது ஒரு கேள்வி விஜய்கிட்ட கேட்டு அதாவது தெரியாது ஏன்னா அந்த பசங்க எல்லாம் தெரியாதுங்கிறதுக்கு சாட்சி நான் சொல்லலை இது வரைக்கும் தெரியும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இப்ப அந்த செய்தியை பார்த்த உடனேதான் சின்ன பசங்க எல்லாம் வந்திருக்காங்க வந்திருக்காங்க அவங்க எல்லாம் முடிச்சிட்டு இப்பதான் நேரம் எக்ஸாம் லீவ் பிடிச்சோட ஜாலியா விஜய் வந்திருக்காருன்னு வந்திருக்கேன் கூட்டு அவங்கள கூப்பிட்டு பூத் கமிட்டிய மெம்பரா போட்டு அவங்களுக்கு ஒரு கார்டு வர கொடுக்குறாங்கன்னு சொன்னும் போதுதான் எனக்கு சந்தேகம் வருது அப்போ வயசு வந்து ஓட்டு போடுவதற்கான உரிமை வருவதற்கான வயது என்ன என்பது விஜய்க்கும் ஆனந்துக்கு தெரியுமாங்கிறதே சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறது அவங்க கட்சியில சிறுவர் அணி எல்லாம் இருக்கு அதான் அந்த தான் எலெக்ஷன்ல லீட் பண்ண போகுது சிறுவர் அணி மழையர் அணி அப்புறம் வந்து இன்னும் குழந்தைகள் அணி அதெல்லாம் இருக்கு போல தெரியுது அது ஏதோ இருந்துட்டு போட்டோம் நீங்க அது ஒண்ணு இருக்கிறது ஒண்ணு தப்பு எல்லாம் சொல்லல அது வந்து ஒரு சினிமா ரிலீஸ் ஆகிற மனோபாவத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அவரோட படம் ரிலீஸ் ஆகும்போது அவரை வந்து விஜய் ஒரு நடிகராக வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய பிடிக்குது குழந்தைகளாக இருந்து குழந்தைங்களை பிடிச்சி அவங்களும் வாலிபராகி அவங்களுக்கு பசங்களுக்கு பிறந்த அந்த பசங்களுக்கும் குழந்தைங்களுக்கு புரியுதுங்கிறது விஜய் ரசிகர்கள் என்பது ஒரு ஐந்து வயதிலிருந்து இருபது வயதுக்குள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க பெரும்பான்மையாக இருக்கிறாங்க இருபது வயசுக்கு மேலே ஆனவங்க விஜய் ரசிகராக இருக்கிறதில்ல விஜய் ரசிகராக இருந்தவங்க அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்துட்டு அவங்க அரசியல் கண்ணோட்டம் வந்துட்டா வேறு அரசியல் கட்சிக்கு போடுறாங்க அவங்க வேற ஏதாவது சினிமா கூட ரசனை மாறும்போது அது இயல்பு தானும் ரசனை வாடுறது அரசியல் கண்ணோட்டம் அதுக்கு மேலே வந்துடுறாங்க இப்போ விஜய் ரசிகரோட ஏஜ் ஐந்து வயதுல இருந்து ஏறக்குரிய பதினெட்டு வயது வரைக்கும் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க பதினெட்டு இருபது வயசு இருக்கலாம்னு வச்சுக்கிங்க ஓட்டு போடுறதுக்கான ஓட்டு போடுற உரிமை வந்தவன் விஜய் ரசிகர்லேருந்து வெளியே வந்தவனால்தான் அதிகமாக இருக்கிறான் நான் பார்த்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இளைஞர்கள் வராங்க பாத்தீங்க இந்த மாதிரி சிறுவர் கண்ணோட்டம் உள்ளவங்க அப்போ கொஞ்சம் மீசம் முடிச்சவங்க ஓட்டு போடுற உரிமை வரவங்க தான் விஜய் ரசிகராக இருக்கிறாங்க பொழுது அதைத்தான் நான் திரும்பி சொல்கிறேன் இவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு தான் அதுல வந்து அதனால தான் அன்னைக்கு வந்து வக்பவாரி சட்ட மசோதாவுக்கு வந்து மறியல் ஏற்பட்டவங்கள போலீஸ் நம்மளே பேசணும்ல போலீஸ் அரெஸ்ட் பண்ணி தம்பி மண்டபத்தில் உட்காந்துருவாங்க அப்படின்னா இந்த சின்ன பசங்களுக்கு ஒன்றும் தெரியாது இல்லை பாவம் அவங்களா திப்திப்புன்னு ஓடிட்டாங்க கைது பண்ணி வச்சுட்டாங்க நாளைக்கு எக்ஸாம் மாதிரி இருக்கு நான் வந்தால் பத்தாவது எக்ஸாம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன் விட்டுருக்கேன் பசங்க ஓடிட்டாங்கிறதுல அதான் நான் திரும்ப சொல்கிறேன் இவங்களுக்கு வந்து விளையாட்டுத்தனமாக இருக்குது ஒரு பொலிட்டிக்கல் என்பதை இவர்கள் சினிமா ரிலீஸ் மாதிரியே பார்க்குறாங்க சினிமா தன்னோட முதல் இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது தன்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன மனோபாவம் இருக்குமோ அந்த மனோபாவம் விஜய நேரில் பார்க்கும்போது ரசிகர்களுக்கு வரும் அது மாதிரியான கண்ணோட்டம் அவர் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்னு அறிவிச்சு யார் வேணும் என்ன வேணுமாலும் அறிவிச்சுக்கிறா அவங்க உரிமையா இருக்கு நடைமுறை ஒன்றுன்னு இருக்குல்ல இந்த மாதிரி சின்ன பசங்களை பூத்து பூத்து ஏஜெண்டா போட்டிருக்கிற பசங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை இது வரல அவங்கள வச்சுக்கிட்டு என்ன ஒரு ஆகாயத்தில் கோட்டை கட்டுறவங்க எப்படி வேணுமாலும் பேசலாம் இதெல்லாமே பஞ்ச் டைலாக தான் பார்க்கப்பட்டது அது களத்துக்கு வரும்போது பார்ப்போம் நன்றி உங்களுடைய நேரத்துக்கு நல்லது வணக்கம்